எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளையிலிருந்து மகாலயபட்சம் முடிஞ்சு நவராத்திரி ஆரம்பிக்குது. புரட்டாசி மாதத்திலே வளர்பிறையிலே சுக்லபட்ச பிரதமையில் ஆரம்பித்து தசமி வரைக்கும் இந்த 10 நாட்கள் நம்ம இந்த நவராத்திரியை கொண்டாடுகின்றோம். இது ரெண்டாவது ஸ்பெல். வைணவத்திலே பிராட்டிக்கு உரிய நாள் தான் இந்த நவராத்திரி உற்சவம். ஒரு பிரம்மோற்சவம் ஆட்டம் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஆகம விதிகள் சொல்லுகின்றன. காரணம், அந்த மகாலய பட்சத்தில் தான் பாற்கடல் கடைந்தார்கள். பாற்கடல் கடைந்த பொழுதுதான் மகாலட்சுமி பிராட்டி தோன்றினாள் அப்படின்னுட்டு ஒரு வரலாறு. சதுர்த்தசியிலே அவள் தோன்றினாள் என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் இது. அதை விட நாளைக்கு என்னன்னா, இந்த நவராத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவசியம் செய்ய வேண்டியது பசுமாட்டுக்கு பூஜை, அதாவது காமதேனுவுக்கு பூஜை. அதுக்கு கோக்ரீடன பிரதிபட் அப்படி என்று சொல்வார்கள். அதாவது கோசாலையிலே அல்லது ஒரு பசுமாட்டுக்கு பூஜை பண்ணி, நம்ம எப்படி கிரகப்பிரவேசத்துக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு பசுவுக்கு பூஜை செய்து 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நவராத்திரி உற்சவத்தை ஆரம்பிக்கணும். அதனால் நவராத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோபூஜையை பண்ண வேண்டும். அது பிரதமையில் காலையில் கோபூஜையை பண்ணிட்டு கூட நம்ம 9 மணிக்கு மேலே அந்த கொலுவை வைக்கலாம், அல்லது அந்த நவராத்திரி பூஜையை தொடங்கலாம். எங்கள் வீட்டில் கொலு வைக்கிற வழக்கமே இல்லையே அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாயங்காலம் நீங்கள் அந்த மகாலட்சுமி பெருமாள் படத்துக்கு மாலையெல்லாம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு தினசரி ஏதாவது ஒரு அவலோ ஒரு பொரியோ ஒரு பழமோ அல்லது ஒரு இனிப்போ ஒரு சுண்டலோ பண்ணி இந்த 15 10 நாளும் விஜயதசமி வரைக்கும் 9 நாள் மகாநவமி வரைக்கும் இருக்குது. 10வது நாள் வெற்றிக்குரிய நாள் விஜயதசமி. இதை வரிசலாக நீங்கள் செஞ்சு என்னென்ன ஸ்தோத்திரங்களை எல்லாம் நம்ம சேவிக்க முடியுமோ மகாலட்சுமிக்குரிய ஸ்தோத்திரங்கள், அந்த ஸ்தோத்திரங்களை எல்லாம் சேவிக்க வேண்டும். அதே எப்படி இந்த கோபூஜையை பண்ணணுமோ அதே மாதிரி அன்னைக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. வடக்கில் எல்லாம் இது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. தௌஹித்ர பிரதிபட் அப்படின்னுட்டு அந்த நாளை சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரதமையை முதல் நாள் இருக்குது இல்லையா, நவராத்திரி ஆரம்பிக்க நாள் தௌஹித்ர. தௌஹித்ரன்னா அதாவது பெண் வழியில் வரக்கூடிய தாத்தாவுக்கு பேர் தௌஹித்ரர் அப்படின்னுட்டு பேர். அதாவது அந்த தாத்தாவினுடைய மகள், மகளுக்கு மகளோ அல்லது மகனோ பேரனோ, அந்த பேரனை ஆசீர்வாதம் செய்கின்ற ஒரு நாள் என்று இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த பேரன் பேத்திகளை வாழ்த்த வேண்டிய நாள், அவர்களுக்கு பரிசு பொருள்களை தர வேண்டிய நாள் அப்படின்னுட்டு ஒரு நாள் 365 நாளில் ஒரு நாள் இந்த தௌஹித்ர, அதாவது மகள் வழி பேரனுக்கோ பேத்திக்கோ ஆசீர்வாதம் செய்ய வேண்டிய நாள் அப்படின்னுட்டு ஒரு நாளை சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இந்த நவராத்திரியினுடைய பிரதமை திதியில் வருது. சைவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாள் துர்க்கை, 3 நாள் மகாலட்சுமி, 3 நாள் சரஸ்வதி தேவி. அதாவது வீரம், செல்வம், கல்வி அப்படின்னுட்டு வரும். ஆனால் நம்முடைய வைணவ சம்பிரதாயத்தில் தாயாருக்கு தான் இந்த நவராத்திரி உற்சவம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறதால தாயார் தான் துர்க்கை, தாயார் தான் சரஸ்வதி, எல்லாம் தாயார் தான். அதனால் அஷ்டலட்சுமியில் பார்த்தீங்கன்னா வீரத்தை கொடுக்கக்கூடிய வீரலட்சுமி, சந்தானத்தை கொடுக்கக்கூடிய சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யலட்சுமி, வித்தையை கொடுக்கக்கூடிய வித்யாலட்சுமி. அதனால் வித்தைகளுக்கும் லட்சுமியை அதிபதியாக நம்ம கொண்டிருப்பதாலே நம்ம எல்லா நாளுமே பிராட்டியை வணங்க வேண்டும். காரணம், செல்வத்துக்கு அதிபதி. செல்வம்னா நீங்காத செல்வம், எல்லாமே செல்வம் தான். கல்வியும் செல்வம் தான், வீரமும் செல்வம் தான், புத்தியும் செல்வம் தான், வித்தையும் செல்வம் தான், தானியமும் செல்வம் தான், தனமும் செல்வம் தான். அதனால் வைக்க வேண்டும். பல பேர் கொலு வைப்பாங்க. இந்த கொலு வைக்கிற தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் எப்படி பரிணாம வளர்ச்சியிலே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துக்கு நிலைக்கு போகிறோமோ, அதே மாதிரி ஓரினமாக வளர்ந்து ஒரு தாவர ஜங்கமமாக இருந்து புழுவாக பிறந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரறி ஈரறிவாகி வளர்ந்து அப்படிங்கிற மாதிரி ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு மனிதன். அப்படி நம்ம கீழே தாவரங்கள், அப்புறம் சின்ன பறவைகள் மாதிரி இருக்கக்கூடிய பட்சிகள், பறவைகள், அப்புறம் ஆடு மாடுகள் போன்ற விலங்குகள், அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த மனிதன், அதுக்கப்புறம் மகான்கள், அதுக்கப்புறம் தேவதைகள், அதுக்கப்புறம் சுப்ரீம் தேவதையான நம்முடைய பிராட்டியும் பெருமாளும். இப்படி ஒரு கொலுபொம்மையை ஏறு வரிசையிலே அடக்குவது. அது ஒரு 3 படிகள் வைக்கலாம், இல்லை 4 5 படிகள் ஒற்றைப்படையில் வைக்கலாம், 5 படிகள் வைக்கலாம், 7 படிகள் வைக்கலாம், 9 படிகளை வைக்கலாம். அப்படி இந்த கொலுவினுடைய தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மகாலட்சுமிக்கு இந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆகம சாஸ்திரங்கள் எல்லாம் கூறுகின்றன. அனந்தாக்கிய சம்ஹிதை அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது, பத்ம சம்ஹிதை. இது ரெண்டுத்திலையும் பிராட்டிக்கு இந்த உற்சவத்தை பிரம்மோற்சவம் மாதிரி கொண்டாடணும். எப்படி புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் ஆரம்பித்து நவமி வரைக்கும் பிரம்மோற்சவம் ஆட்டம் கொண்டாடணும். அதனால் இது மகாலட்சுமிக்குரிய உற்சவம். ஸ்ரீரங்கம் தானே தலைமை கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க நாச்சியார் படிதாண்டா பத்தினி. பொதுவாக பெருமாளுக்கு எந்த பெரிய உற்சவம் நடந்தாலும் உடனே கங்கண தாரணம் பண்ணுவாங்க, ரட்சாபந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பிராட்டிக்கு ஒரு உற்சவத்தில் ரட்சாபந்தனம் பண்ணி செய்யக்கூடிய உற்சவம் எது அப்படின்னு சொன்னால் இந்த நவராத்திரி உற்சவம். பிராட்டிக்கு ரங்கநாச்சியாருக்கு வந்து ரட்சாபந்தனம் பண்ணி அவர் குதிரையில் ஏழை பண்ணி இது இப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உற்சவம் வந்து இந்த நவராத்திரி உற்சவம். அங்கேயும் கொலு வைக்கிறாங்க. சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் கொலு வைக்கிறாங்க. பல கோயில்களில் இப்போ கொலு வைக்கிறாங்க.
இந்த தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கொலுங்கிறது இப்போ கிடையாது, ராமாயண காலத்திலேயே இருந்தது. ராமன் ராவணனை வென்ற நாள் விஜயதசமி நாள் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. இந்த ராமனுடைய ராமாயண செய்திகளை எல்லாம் ஒரு பெரிய பொம்மைகளாக செய்து காட்சிகளாக செய்து வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமானது ராமாயண காலத்திலேயே இருந்தது. அதுக்கப்புறம் கண்ணனுடைய காலத்திலேயே இருந்தது. அப்பெல்லாம் நவராத்திரி கொண்டாடப்பட்டது என்று சொல்லுவார்கள். இது கோயிலில் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு சொன்னால், கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கே பெருமாள்கிட்ட ஆரம்பித்து பெருமாளோட தான் இது முடியும். பிராட்டிக்கான உற்சவமாக இருந்தாலும் அதில் பாருங்கள், முதல்ல பெருமாள்கிட்ட தான் ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம். 9 நாளும் பிராட்டிக்கு தான் பெருமை. ஆனால் விஜயதசமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெருமாள் வந்து குதிரை வாகனம் ஏறி இந்த பாரி வேட்டை அம்பு போடுறதுக்கு புறப்பட்டு போயிடுவார், வெற்றியை தேடி தருவார். அதனால் இந்த பிராட்டியும் பெருமாளும் இணைந்த ஒரு உற்சவம் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதமான அலங்காரத்தோடு பிராட்டி இருப்பார். தாயாருக்கு தினசரி விசேஷமான திருமஞ்சனம், திருப்பாவை, திருப்பல்லாண்டெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதனால் ரொம்ப அற்புதமான இந்த உற்சவத்தில் தினந்தோறும் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய பெருமாள் பிராட்டிக்கு புது மாலையை சாற்றி குத்து விளக்கேற்றி வைத்து கொலு வைக்கிறதா இருந்தால் கொலு வைக்கலாம். கொலு வைக்காதவங்களுக்கு சொல்கிறேன், டெய்லி ஏதாவது ஒரு நிவேதனம் நீங்கள் நவராத்திரிக்கு வந்து பண்ணணும். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு துளசி மாலையை கொண்டு போய் கொடுத்து பெருமாளையும் பிராட்டியையும் வலம் வந்து அவர்களிடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் வைத்தோம் என்றால் இந்த நவராத்திரியிலே வைக்கக்கூடிய நவநவமான கோரிக்கைகளெல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்காகவே கொண்டாடப்படுகின்ற அற்புதமான ஒரு உற்சவம் தான் இந்த நவராத்திரி உற்சவம். இது மகாலட்சுமிக்கான உற்சவம், மகாலட்சுமியினுடைய பேரருள் பெற்றுத்தருகின்ற உற்சவம். மறந்துவிட வேண்டாம்.